Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
தெலங்கானாவில் பாரத் ராஷ்டிர சமிதி கட்சியின் மூத்த தலைவர்களுக்கு எதிராக சந்திரசேகர ராவின் மகளும் எம்எல்ஏவுமான கவிதா போர்க்கொடி தூக்கியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவிடம் கட்சியை அடமானம் வைத்துவிட்டதாக கவிதா குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். பாரத் ராஷ்டிர சமிதி கட்சியில் குடும்ப சண்டை தலை தூக்கியுள்ளதன் பின்னணி என்ன? மேலும் பாரத் ராஷ்டிர சமிதி இரண்டாக உடைகிறதா? இதனால் யாருக்கு லாபம்? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். பிஆர்எஸ் கட்சி பிளவுபட்டால் யாருக்கு லாபம் என்ற கேள்வியானது தற்பொழுது எழுந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது தெலுங்கானாவில் தற்பொழுது எழுந்திருக்கக்கூடிய இந்த குடும்ப அரசியல் பிரச்சனை தற்பொழுது தேசிய அரசியலிலும் எதிரொலிக்க துவங்கி இருக்கிறது. குறிப்பாக தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சியின் தலைவர் த அந்த கட்சியின் பெயரை பார்த்தோமேனால் கடந்த லோக்சபா தேர்தலுக்கு முன்பு பிஆர்எஸ் என்று பாரத் ராஷ்டிர சமிதி என மாற்றினார். இது வந்து பார்த்தோமேனால் அவர் பிரதமர் பதவியை முன்வைத்தும் அதே போன்று தேசிய அரசியலில் காலூற்ற வேண்டும் என்றும் பார்த்தோமேனால் அவர் தனது கட்சியின் பெயரை அவர் மாற்றியிருந்த நிலையில் தற்பொழுது இந்த பிரச்சனை தற்பொழுது தெலுங்கானா அரசியலில் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக அவருடைய மகள் கவிதா மற்றும் அவருடைய மகன் ராமாராவ் உள்ளிட்ட இருவருக்கும் இடையே இந்த பிரச்சனையானது பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய நிலையில் தெலுங்கானா மாநிலத்தில் பார்த்தோமேனால் தனி வந்து மாநிலமாக உருவாவதற்கு ஒரு முக்கிய பங்காற்றியவர் சந்திரசேகர் ராவ். அவர் பல்வேறு போராட்டங்களையும் தொடர்ந்து அவர் முன்னெடுத்து அதே போன்று காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக அவர் தேசிய அளவில் இந்த போராட்டங்களை முன்னெடுத்து ஆந்திராவிலிருந்து தனி மாநிலமாக பிரிக்கப்பட்டது தெலுங்கானா மாநிலம். இந்த நிலையில் தற்பொழுது சந்திரசேகர் ராவ் பார்த்தோமேனால் அவருடைய கட்சியை பாஜகவிடம் அடகு வைக்க முயற்சி செய்வதாக அவருடைய மகள் கவிதா அவர்கள் குற்றச்சாட்டை எழுத்திருக்கிறார். அதே போன்று தனக்கு இருக்கக்கூடிய ஆறு எம்எல்ஏக்கள் ஆதரவை வைத்து தற்பொழுது தெலுங்கானா மாநிலத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி அவர்களை சந்தித்து தனது கட்சி ஆதரவாளர்களை இணைத்து கொண்டு தனக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்ததாகவும், ஆனால் ரேவந்த் ரெட்டி அவர்கள் அந்த கோரிக்கையினை தற்பொழுது நிறை வந்து பார்த்தோம்னால் நிராகரித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் கவிதா அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து விட்டால் அது பாஜகவிற்கு சாதகமாக சென்றுவிடும் என்ற ஒரு கருத்து நிலவுவதால் அவர் தனித்தே நின்றால்தான் இந்த இருக்கக்கூடிய ஒரு சூழலில் சுமூகமாக இருக்கும் என்றும் அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். தற்போது இருக்கக்கூடிய இந்த சூழலில் சந்திரசேகர் ராவ் அவர்கள் தனது கட்சியினை முழுவதுமாக பார்த்தோமேனால் ராமாராவ் அவர்களுடன் ஒப்படைக்குவதற்கு முடிவெடுத்திருந்தார். ஆனால் அந்த முடிவு தற்பொழுது தள்ளி போடப்பட்டிருக்கிறது. கவிதா எடுத்துக்கொண்டமேனால் தேசிய அரசியலில் இருப்பவர், தொடர்ந்து அவர் மக்களவை உறுப்பினராகவும் அதே போன்ற மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருப்பவர். தற்பொழுது அவர் தெலுங்கானாவில் எம்எல்சி பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் அவர் இந்த க கட்சியை வந்து பார்த்தோமேனால் காங்கிரஸ் கட்சியுடன் இணைக்க எடுத்திருக்கக்கூடிய முடிவு சந்திரசேகராவை தற்பொழுது அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. தற்பொழுது அமைதி காக்க வேண்டும் என்றும் அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஆனால் தற்பொழுது தெலுங்கானாவில் இரண்டு பிரிவுகளாக கோஷ்டி அரசியல் தற்பொழுது அந்த பகுதியில் வந்து பற்றி எரிகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பிரச்சனை ஓய்வதற்கு தற்பொழுது வாய்ப்பே இல்லை என்றும் சொல்லப்படுகிறது.
ராமாராவ் அவர்கள் த பார்த்தோமெனால் கட்சியை முழுவதுமாக பாஜகவிடன் அடகு வைக்க முற்பதாக கவிதா அவர்கள் குற்றச்சாட்டினை வைத்திருக்கிறார். டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் தற்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்திருப்பவர் கவிதா அவர்கள் பாஜக மீது கடும் கோபத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை பாஜகவிடம் சென்றால் அது நம்மளுடைய கட்சிக்கு வந்து சாகத சாதகமாக இருக்காது என்றும் சொல்லப்படுகிறது. மாநில உரிமைகளுக்காகவும் அதே போன்று மாநில சுயாட்சிகளுக்காகவும் தொடங்கப்பட்ட கட்சி தான் பிஆர்எஸ் கட்சி. ஆனால் தற்பொழுது முழுவதுமாக மாநில நலன்களை மறந்துவிட்டதால் தான் அவர்கள் வந்து பாஜகவுடன் சென்று சேர துடிப்பதாகவும் அவர் தற்பொழுது கருத்து தெரிவித்திருக்கிறார். இதுதான் அவருடைய கோபத்திற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. தன்னை பழிவாங்கிய பாஜகவிடமே சென்று மீண்டும் கட்சியை அடமானம் வைப்பது வந்து சரியாக இருக்காது என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் சட்டப்பேரவை தேர்தலில் பார்த்தோமேனால் நூற்றி பத்தொன்பது தொகுதிகள் இருக்கிறது. அவர்கள் இதற்கு முன்பு எப்ப எண்பத்தி எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்த நிலையில் கடந்த முறை பார்த்தோமேனால் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் மட்டுமே வெற்றி பெற்று முடிந்தது. அதே போன்று கடந்த லோக்சபா தேர்தலிலுமே கூட பார்த்தோமேனால் பதினேழு லோக்சபா தொகுதிகளில் ஒரு தொகுதியை கூட வந்து பார்த்தோமேனால் பிஆர்எஸ் கட்சி வெற்றி பெற முடியவில்லை. காங்கிரஸ் கட்சி மற்றும் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தான் வெற்றி பெற்றிருந்தன. இந்த நிலையில் தொடர்ந்து இதே போன்று சென்று கொண்டிருந்தால் பாஜகவிடன் அடகு வைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கும். அதே போன்று பாஜக தெலுங்கானாவில் வளருவதற்குத்தான் இது உதவும் என்றும் அவர் த தற்பொழுது தன்னுடைய கருத்தினை தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது இந்த அனைத்து வித பிரச்சனைகளையும் அதே போன்ற கருத்துக்களையும் தொடர்ந்து உன்னிப்பாக கவனித்து வருகிறார் சந்திரசேகர் ராவ். அடுத்த கட்டமாக என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதனை வரக்கூடிய காலங்களில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.